ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கடன் தொல்லைகள் தீர்ந்து செல்வம் பெருக மைத்திர முகூர்த்த நேரம் இந்த வருடம் எப்போ வருதுங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். யாரெல்லாம் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறாங்களோ அவங்களுக்கு அதிலிருந்து விடுதலை தரக்கூடிய காலமாக இந்த மைத்திர முகூர்த்த காலம் இருக்குது. மாதத்தில் இரண்டு முறை இந்த நேரம் வரும். மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னா என்னங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். அஸ்வினி நட்சத்திர நாளில் மேஷ லக்ன நேரம், அனுஷ நட்சத்திர நாளின் விருச்சக லக்ன நேரம், இதுதான் மைத்ர முகூர்த்தம். அஸ்வினி நட்சத்திர நாளில் மேஷ லக்ன நேரமும் அனுஷ நட்சத்திர நாளில் விருச்சக லக்ன நேரமும் மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே கடனை அடைக்கிறதுக்கு நம்மளுக்கு முழு முயற்சி தேவை, உழைப்பு தேவை. இது எல்லாத்தையும் நம்ம சரியாக பண்ணியும் நம்மளால் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியல அப்படின்னாக்கா நிச்சயமாக இது போன்ற ஆன்மீக பரிகாரங்களை நம்ம செய்யலாம். இது அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது கேதுவோட நட்சத்திரம். இதில் மேஷ லக்னங்கிறது செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டது. கேது பகவான் ஒரு பிரச்சனையின் தீவிரத்தை குடு குறைக்கக்கூடியவங்க. கடனை அடைக்க உழைப்பும் முயற்சியும் தேவை. அதற்கு செவ்வாயின் அனுகிரகம் நமக்கு தேவை. கேதுவுக்கு உரிய நாளில் செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட மேஷ லக்ன காலத்தில் கடனை அடைக்கிறதுனால கேது கடன் பிரச்சனைகளை நமக்கு குறைப்பாங்க. விருச்சிக லக்னமும் செவ்வாயின் ஆதிக்கம் மிகுந்த காலம். அனுச நட்சத்திரங்கிறது சனி பகவானுக்குரியது. சனி பகவான் உழைப்பையும் ஊதியத்தையும் கொடுக்கக்கூடியவங்க. அனுஷ நட்சத்திர நாளில் வரக்கூடிய செவ்வாயின் பலம் பெற்ற விருச்சக லக்ன நேரத்தில் கடனை திருப்பி செலுத்தணும்னா கடன் பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக நம்ம விடுதலை பெறலாம். உழைப்பும் நம் முயற்சியும் இணைந்து நமக்கு நவ கிரகங்களின் அருளை பெற்று தரும் அப்படிங்கிறது தான் இதோட தாத்பரியம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி எட்டாம் தேதி மார்கழி மாத இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமையன்று மதியம் பனிரெண்டு பதினெட்டுலேருந்து இரண்டு ஐந்து வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குது. டைமிங் பார்த்துக்கோங்க. ஜனவரி எட்டாம் தேதி புதன்கிழமை மதியம் பன்னிரெண்டு பதினெட்டுலேருந்து மதியம் இரண்டு ஐந்து வரைக்கும் இந்த நேரம் இருக்குது. அதே போல் இந்த மாதத்தில் இன்னொரு தேதி பார்த்தா ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தை பனிரெண்டு சனிக்கிழமை அன்று நள்ளிரவு ஒன்று முப்பத்தி ஏழுலேருந்து அதிகாலை மூணு நாற்பத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ஜனவரி எட்டு புதன்கிழமை எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மதியம் பன்னிரெண்டு பதினெட்டுலேருந்து மதியம் இரண்டு ஐந்து வரைக்கும். இன்னொரு தேதி ஜனவரி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நள்ளிரவு ஒன்று முப்பதுலேருந்து அதிகாலை மூணு நாற்பத்தெட்டு வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குது. நம்ம எந்த செயலை துவங்குவதாக இருந்தாலும் சரி, எந்த பொருளை வாங்குறதா இருந்தாலும் சரி, அதற்கான நேரம் காலம் பார்த்து வாங்குவது தான் நமக்கு வழக்கம். அதே போல தாங்க இந்த கடனையும் அடைக்கிறதுக்கு ஒரு சில நேரங்களில் நம்ம முயற்சிகளை செஞ்சோம் அப்படின்னா அந்த முயற்சி நமக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும். தீர்க்க முடியாத கடனை கூட விரைவில் தீர்க்க உதவ உதவக்கூடிய அற்புதமான நேரம்தான் இந்த முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் வந்து நிச்சயமாக இந்த முகூர்த்தத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரம் நம்மளை முழுவதுமாக கடன் பிரச்சனையிலேருந்து வெளிக்கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு நம்பணும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முதல்ல இந்த டைமில் தான் செய்யணும். குறிப்பிட்ட அந்த டைம் வருது பார்த்தீங்களா, மைத்த மைத்ர முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் இரண்டு அகல் விளக்குகள் ஏற்றி வைங்க பூஜை அறையில். ஒரு டம்ளர் நீங்கள் வந்து தண்ணீர் வச்சுடுங்க. இதில் வந்து நீங்கள் அகல் விளக்கில் வந்து பஞ் பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரிங்க, அது உங்களுடைய விரு விருப்பம். பூஜை அறையில் நீங்கள் இந்த கரெக்டாக அந்த முகூர்த்த நேரத்தில் ரெண்டு விளக்குகள் ஏற்றி வைக்கணும். ஒரு மொய்க்கவரை எடுத்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு எத்தனை கடன் இருக்கோ அத்தனை மொய்க்கவர் நீங்கள் எடுத்துக்கோங்க. மொய்க்கவர் கிடைக்கலனாக்கா நீங்கள் பேப்பரை கூட எடுத்துக்கலாம். அதில் மடித்து கவர் போல் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த கவர் மேலே நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ, எவ்வளோ தொகை வாங்கியிருக்கீங்களோ அதை எழுதுங்க. விரைவில் அடைய வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. அதே போல் ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. கிழிசல் இல்லாத நல்ல பிரியாணி இலையாக ஒரு இலை எடுத்துக்கோங்க. அதுலேயும் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ, எவ்வளோ வாங்குனீங்களோ அதை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மொய் கவரில் பிரியாணி இலையோட பச்சை கற்பூரம் கொஞ்சம், ரெண்டு ஏலக்காய் அதை வந்து நீங்கள் வச்சிடுங்க. நீங்கள் யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகையிலிருந்து ஒரு நூறு ரூபாயாவது அந்த மொய் கவரில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து பூஜை அறையில் வைத்து உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு நல்லா வேண்டிக்கோங்க. சீக்கிரமாகவே உங்களுடைய கடன் அடையணுன்ட்டு மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் பீரோவில் எடுத்து வச்சிடலாம். மைத்திர முகூர்த்த நேரத்தில் இந்த பணத்தை வாங்கின நபர்கிட்ட நீங்கள் வந்து கொடுக்கணும். ஆனால் வந்து இன்றைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் உங்களால் கொடுக்க முடியுமா, இல்லை நீங்கள் இந்த நூறுரூவா கொடுத்தா தான் அவங்க வாங்கிப்பாங்களான்னு தெரியல. நம்மளால் முடிஞ்சது இந்த நேரத்தில் நம்ம வந்து அவங்க கடனை அடைச்சிட்டோங்கிற மாதிரி தான் நம்ம இதில் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து நீங்கள் எடுத்து வச்ச பணத்தோட கூடிய விரைவிலேயே உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய பணம் வந்து வரும். அப்போ இதுலேருந்து எடுத்து அந்த பணத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். நீங்கள் செய்து இப்படி செய்யும் பொழுது கட்டாயமாக நிச்சயம் இந்த வருடத்திற்கு உள்ள இந்த வருடம் முடிவதற்குள்ள நீங்கள் யார்கிட்ட வாங்குனீங்களோ அந்த கடனை மொத்த கடனை நீங்கள் அடைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும்.
உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும், தடையில்லாமல் நடக்கும். நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், இல்லை சம்பள உயர்வு கிடைக்கலாம், பதவி உயர்வு கிடைக்கலாம். வியாபாரம் பண்ணுறீங்களா, நல்ல வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம், லாபம் நல்லா தான் லாபம் கிடைக்கலாம். இப்படி நிறைய நடக்கும். ஒவ்வொரு மைத்திர நேர முகூர்த்தத்தப்பையும் மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் அல்லது மாதத்தில் இரண்டு முறை அல்லது மூன்று முறை கூட வரும். அந்த டைமிங் மட்டும் பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் இதை வந்து பண்ணிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக வெகு விரைவிலேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கான அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஒரு பிரியாணி இலை, ஒரு கவரு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா அதையும் எடுத்துக்கோங்க. எதுக்காக பச்சை கற்பூரம் ஏலக்காய் வைக்கிறோன்னா, இதெல்லாம் வந்து நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருட்கள். அதனால தான் நம்ம பணத்தோடு சேர்த்து பொதுவாகவே நீங்கள் பணம்லாம் பேக்கில் வைக்கிறீங்க, பர்ஸில் வச்சுக்கிறீங்க, இல்லை வந்து பீரோவில் வைக்கிறீங்க, பணப்பெட்டியில் வைக்கிறீங்கன்னா அது கூட சேர்த்து ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரத்தை போட்டு வைங்க. இந்த வாசம்லாம் அதிகரித்து கொடுக்கும் நமக்கு பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு பொருட்கள், மகாலட்சுமி தாயாரோட பொருட்கள் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இதை வந்து நம்ம வைக்கிறோம். சரி, நீங்கள் நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்கன்னா இதெல்லாம் கையில் எடுத்துகிட்டு போயிடுங்க. நீங்கள் உட்காந்துருக்க கூடிய கூடிய இடத்துலையே நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு கடன் அடையணுன்ட்டு நீங்கள் அந்த பிரியாணி இலையில எழுதி அந்த கவரில் நூறுரூவா பணத்தோட, உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ ஐம்பது ரூபா இருந்தால் கூட நீங்கள் வந்து வச்சிடலாம். இதை வந்து தொடர்ந்து நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து சீக்கிரமாகவே நீங்கள் வெளிவரலாம். இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு எந்த முயற்சியும் எடுக்காமல் இருந்தால் கடன் பிரச்சனை தீராது. கடனை திருப்பி தர என்னென்ன முயற்சிகள் நீங்கள் எடுக்கணுமோ அதை நீங்கள் செய்யணும். கூடவே சேர்த்து இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒவ்வொரு மாதமும் மறக்காமல் செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒவ்வொரு மாதமும் டைமிங் மட்டும் பார்த்துக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. நீங்கள் இதை செய்தாலே போதுங்க. நிச்சயமாக உங்கள் முயற்சிகளில் வரக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கும். கண்டிப்பாக உங்களுடைய கடன் மொத்தமாக தீரும், பண வரவு அதிகரிக்கும். இதை முழுவதுமாக நம்பி, முழு நம்பிக்கையோடு உங்கள் குலதெய்வத்தை நம்பி நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் காரியம் கைகூடும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதத்துக்கு ஜனவரி ஜனவரி மாதத்திற்கு உண்டான இரண்டு நேரங்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்த மாதம் பிப்ரவரிக்கு உண்டான டைமிங் சீக்கிரமாகவே உங்களுக்கு நான் பதிவு போட்டுடுறேன். நிச்சயம் முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும்.